இதை பொறுக்கிறோம் நாங்கள்.
ஆ
படி இருபத்தஞ்சி ரூபான்னு எடுக்கிறாங்க.
படி இருபத்தஞ்சி ரூபான்னு எடுக்கிறாங்க.
ஆமாங்க. ஆமாம், மிஞ்சி மிஞ்சி பார்த்தா இரநூறுக்கு மேலே ஒரு ரூபா கூட எடுக்க முடியாது
ஆயிரம் ரூபா சம்பாரிச்சிட்டீங்க.
சம்பாரிச்சு.
ஆ
அப்போ அதில் ஒரு நூறுரூவாய் எடுத்து கையில் வச்சுக்கிட்டோம்னா இரநூறுவாயை வைக்கலாம்ல.
ஆமாம் ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
அந்த மாதிரி வச்சு தான் இந்த சேவையை செஞ்சேன்.
ஆ சேவையை செஞ்சீங்க.
ஆமாங்க.
ஆ தாத்தா ஒருத்தவங்க இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க மரத்துக்கடியில். நம்ம போய் என்னன்னு கேட்டு வந்துடலாம் வாங்க, விமர்சனம் பண்ணிட்டு வந்துடலாம். ஓ பாருங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, நம்ம போய் என்னன்னு கேட்டு வந்துடணும் நண்பர்களே. புதுசாக பார்க்குற நண்பர்கள், சகோதர சகோதரிகள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க நண்பர்களே. அப்பா என்னப்பா பண்ணுறீங்க? வேப்ப கொட்டை பறிக்கிறீங்களா ஐயா?
ஆமாங்க ஐயா.
ஒரு விமர்சனம் இது எப்படி என்ன எதுக்குன்னு சொல்கிறீங்களா கொஞ்சம் எனக்கு டீட்டெயிலு?
அது வந்து இதை பொறுக்கிறோன்னா நாங்கள் விற்கிறோம்
இந்த வேப்பம் பழம், ஆ இது வேப்பம் கொட்டையே வேப்பம் பழங்களாப்பா?
வேப்பம் பழங்க ஐயா அது.
வேப்பம் பழம்.
ஆமாம், இதை பொறுக்கிறோம் நாங்கள்.
ஆ ஆ
படி இருபத்தஞ்சி ரூபான்னு எடுக்கிறாங்க.
படி இருபத்தஞ்சி ரூபான்னு எடுக்கிறாங்க.
அந்த இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கொடுத்துட்டு ஏதோ வெத்தலை சீவல் வாங்கி போடுவோம்.
ஆ ஆ
ஒரு ரெண்டு மரக்கா மூணு மரக்கா இப்போ பொறுக்கலாம்.
ரெண்டு மரக்கா மூணு மரக்கா பொறுக்கலாம்.
ஆமாம், அதுக்கு மேலே பொறுக்க முடியாது.
ம் பொறுக்க முடியாது.
வியாபாரி வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
வியாபாரி வந்து வீட்டாண்டே வந்துடுவாங்களா?
ஆமாங்க, வீட்டிலே வந்து வாங்கிட்டு வாங்க
வியாபாரி வந்து வீட்டாண்டே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
கண்டிப்பாக.
ம் இது வேப்பம் பழமா?
இது பழங்க ஐயா.
ஆ இது அப்படியே கொடுத்துருவீங்களா, காய வைக்கணுமா எப்படியாது?
இல்லை காய வச்சும் கொடுப்போம், காய வைக்காதையும் அப்படியே கொடுத்துருவோம்.
ஆ பழமாக எடுத்தால் எப்படி, காய வச்சா எப்படி?
இல்லை அப்படியே தான் எடுக்கிறாங்க.
பழமாகவே எடுத்துக்கிறாங்க.
ஆமாம், காயாக இருந்தாலும் எடுத்துக்கிறாங்க.
ஆ காயாக இருந்தாலும் எடுத்துக்கிறாங்க.
ஆமாம், இருபத்தஞ்சி ரூபான்னு எடுக்கிறாங்க.
ஆ ஒரு படி. ம்
ஆமாம், சில ஏரியாவில் வந்து ஐம்பது ரூபான்னு எடுக்கிறாங்க.
சிலை.
மாகாணி ஐம்பது ரூபான்னு, மாகாணி ஆகிட்டாங்க சொல்கிறாங்கல்ல சில ஊரில், அந்த ஏரியாலாம் ஐம்பது ரூபான்னு எடுக்கிறாங்க.
ஆமாங்கய்யா. ஐம்பது ரூபாயா?
ஆமாங்க ஐயா.
ம் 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 சரக்காக இருக்கணும்.
அது வந்து சரக்காக இருக்கணும்.
அதாவது சரக்குனா எப்படிங்கய்யா?
சரக்குன்னா இந்த மாதிரி காஞ்சி இருக்கணுங்க.
காட்டுங்க. ஆ இந்த மாதிரி காஞ்சி இருக்கணும்.
ஆமாம், இந்த மாதிரி மண்ணெல்லாம் இருக்கக்கூடாது.
ஆ மண்ணுலாம் இருக்கக்கூடாது, நல்லா காஞ்சி இருக்கணும்.
ஆமாம், ஆமாங்க.
ம் இந்த மாதிரி பழமாக இருந்தால் இருபத்தஞ்சி, இதுனா ஐம்பது ரூபா.
இருபத்தஞ்சி ரூபா. ஆமாங்க.
ஆ
அது இந்த ஏரியாவில் இல்லை, இந்த ஏரியாவில் இருபத்தஞ்சி தான்.
ஆ இந்த ஏரியாவில் இருபத்தஞ்சி தான்.
ஆமாங்க.
ம் இந்த பழத்தையும் இந்த சரக்கையும் வாங்கிட்டு போய் என்ன பண்ணுவாங்க?
அவங்க அது என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஏன்னா ஆடுவாங்க, வேப்ப புண்ணாக்கு விற்பனை வைக்க தெரியல மருந்துக்கு.
ஆ சரி.
அந்த மாதிரி ஒரு விற்பனையில் இதை அவங்க அரைச்சி மருந்தை வெளில ஆக்குவாங்க.
ஆ
எண்ணெய் எடுத்து எண்ணெய்க்கு விற்பனை பண்ணிடுவாங்க.
ஐயா எனக்கு தெரியாது ஒன்று உங்களுக்கு கேட்குறேன்.
ஏ சொல்லுங்கய்யா.
எப்படின்னா இந்த வேப்பம்பழத்தை வாங்கிட்டு போய் என்ன பண்ணுவாங்க?
ம் ம்
ரெண்டு பண்ணுவாங்க நீங்கள் சொல்லிட்டீங்க. ஒன்று வேப்பம் புண்ணாக்கு, வேப்பம் என்னன்னுங்க.
ஆமாங்க.
ரெண்டுத்துல வேற ஏதாவது செய்வாங்களா?
வேறு என்னன்னு தெரியாதுங்க ஐயா.
ஆ ஆ வேப்பம் புண்ணாக்கு செய்வாங்க.
அந்த அளவுக்கு தான். வேப்ப புண்ணாக்கு இந்த கொல்லிக்கு போடுறாங்கல்ல.
ஆமாம் ஆமாம். வே கொல்லைக்கு போடுறது, விவசாய நிலத்துக்கு போடுறதா?
ஆமாம், வேப்ப புண்ணாக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்கல்ல, அதுக்கு வாங்கிட்டு போவாங்க வேப்ப புண்ணாக்கு.
ஆ ஆமாம்.
மருந்தோட கலந்து தனியாக வாங்குவாங்க.
ஆ
மருந்தோட கலந்து அங்கே போடுவாங்க.
ஆ
இங்கே எங்ககிட்ட வாங்குறது இதுதான்.
ம்
எண்ணெய் விற்பனைக்கு அது எப்படி அங்கேயே விற்கிறாங்களா இல்லை இங்கே எடுத்தாந்து விற்கிறாங்களா எனக்கு கடையில் மல்லிகை கண்டா தேவைப்படுற நேரத்தில் ஒரு வேப்பெண்ணெய் கொடுங்கன்னா கொடுப்பாங்க, அவ்வளோதான்.
தெரியல. ம் வேப்பெண்ணெய் எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுமா எப்படிங்க ஐயா?
ஆ அது எப்படி சொல்ல முடியாதுங்க.
ஆ
ஏதாவது மாட்டுக்கு பூச்சி விட்டு அது இதுன்னு இருந்தால் போடுவாங்க, அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ பூச்சி வெட்டுனா எப்படிங்க ஐயா மாட்டுக்கு?
அதுக்கு தான் மாட்டு மாடு நமக்கு நமக்கே வந்து ஒரு ஏதாவது ஒரு எண்ணெய் தேவைப்படுதுன்னா ஒரு மாட்டுக்கு காயலா ஒரு வேப்பம் முன்ன இந்த விஷக்கடி இருக்குல்ல, அந்த வேப்பம் கசப்பு கசக்குதா என்னன்னு பார்க்கறதுக்காக சில பேர் வாங்குவாங்க.
ம் ஆமாம் ஆமாங்க ஐயா.
எண்ணெயை கூட வாங்கி அவங்க மருந்தில் கூட தயாரிக்கிறாங்க. அது என்னன்னு புரியாதுங்க ஐயா.
ஆ ஆ ஆ
எனக்கு வேண்டியது இந்த வேப்பங்கொட்டை பொறுக்கிறேன், விற்கிறேன். இதான் நான் கண் ஆமாங்க, இதான் என் கண்ட கட்ட போகிறேன்.
பொறுக்கிறீங்க விற்கிறீங்க. ம் ம் ம். ஒரு நாளைக்கு எவ்வளோ எத்தனை கிலோ பொறுக்குவீங்க?
வேறு எந்த
எத்தனை படி பொறுக்குவீங்க?
அதான் சொல்கிறேண்ணே, நாலு மரக்கா மூணு மரக்கா இதுக்கு மேலே எங்களால் பொறுக்க முடியாது.
ஆ பொறுக்க முடியாது.
ஆமாம், அலக்கு போட்டு இந்த காயும் பிஞ்சு மாற்றோம்னா ஏதோ ஆமாங்க, ஏதோ ஒரு நாலு மரக்கா மூணு மரக்கா கூட இருக்கலாம்.
ம் அழுக்கு போட்டு. ஆ ம்
பொறுக்கிறதுனால இதே பாருங்கள், இதே கிடந்ததா அதான் அதான் அவ்வளோதான், சரியாக போச்சு.
ம் ம் ம்
இதை கிடக்கிறது தான். சில இடத்துல கொஞ்சம் கூட குறைச்சி கிடக்கும்.
கூட குறைச்சி கறக்கும்.
ஆமாம், அது பில்லு இல்லை தான் எடுக்கிறாங்கல்ல, அந்த இடம்லாம் பில்லுங்க.
ம் ஆ
அது ரொம்ப சங்கடம். நாலு மரக்கா கூட பொறுக்க முடியாது.
பொறுக்க முடியாது.
ஆமாம்,
இந்த மாதிரி மட்டமாக கடந்ததுன்னா இடம் திடலாக கடந்ததுன்னா ஒரு அளவுக்கு பழம் நிறையா பொறிக்கலாம்.
ஒரு கண்டிப்பாக பொறுக்கலாம். அதுவும் பழம் கிடக்கணும்.
ம் ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு அஞ்சு படி ஆறு படி பொறுக்கலாம்.
ஆமாம், அவ்வளோதாங்க.
மிஞ்சி போனால் அஞ்சு படி ஆறு படி பொறுக்கலாமா? ஆ பாருங்க நண்பர்களே, இந்த மாதிரி வந்து திடலாக கடந்ததுன்னா வந்து அஞ்சு படி ஆறு படி பொறுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதே வந்து பில்லாம்பூச்சி அப்படின்னா ஒரு எத்தனை படி பொறுக்கலாம்ப்பா?
ஒரு ரெண்டு மரக்கா மூணு மரக்கா பொறுக்கலாம்.
ரெண்டு மரக்கா மூணு மரக்கா.
ரெண்டு மரக்கா பொறுக்கிறது ரொம்ப கடினம். ரொம்ப பில்லாக இருந்தால் இதா அது இருக்குங்க, அது ரெண்டு மரக்கா இருக்கும்.
ஆ ஆ ஆ காலையிலேருந்து இதான் பொறுக்கிறீங்களா?
ஆமாங்க ஐயா, காலையிலேருந்து இதான் போடுவோம்.
கொஞ்சம் காட்டுங்களா? சாக்கு மடித்து காட்டுங்க. ம் காலையிலேருந்து பொறுக்குனது இதுதான்.
அவ்வளோதாங்க ஐயா.
ஆ இது வந்து எத்தனை மரக்கா வரும், எத்தனை படி வருங்க ஐயா?
ஒரு ரெண்டு மூணு படி வரும்.
மூணு படி வரும்.
பெரிய படி, அது சின்ன படி இல்லை, அதான் மாகாணிங்கிறது.
பெரிய படி. ஆ அப்போ மூணு படினா இருபத்தஞ்சி ரூபானா எழுபத்தஞ்சு ரூபா வருதுங்களா?
ஆமாங்க
காலையிலேருந்து இப்போ எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தான் பொறுக்கிருக்கீங்க.
ஆமாங்க.
ம்
அப்படி மிஞ்சி மிஞ்சி பார்த்தா இன்னும் ஒரு எழுபத்தஞ்சி ரூபாய்க்கு பொறுக்கலாம்.
அப்போ எழுபத்தஞ்சி எழுபத்தஞ்சு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பொறுக்கலாம்.
அதுக்கு மேலே அது எந்த கசக்காரனை வித்த போட்டாலும் நடக்காதுங்க, முடியாது.
பொறுக்க முடியாது, வாய்ப்பே இல்லை. ஆ
இப்போ இதே கடைக்கு இதெல்லாம் போடணும் ஒன்றா பொறுக்கணும், என்ன செய்யறது?
ஆ
அதுதான். இதே இதே இங்கே கூடமே நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஆ ம் பாருங்கள், இந்த மாதிரி வேப்பம்பழம் கிடக்கு பார்த்தீங்களா?
இதுதான். ஆமாம்,
ஒன்று ஒன்றா கிடக்கிறத வந்து ஐயா பொறுக்கி சேர்த்துருக்காங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துருக்காங்க. இன்னும் வந்து இது வரைக்குமே காலையிலேருந்து பொறுக்கி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தான் பொறுக்கியிருக்காங்க. இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பொறுக்கி சேர்த்தா இன்னும் ஒரு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பொறுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க ஐயா கருத்து.
கண்டிப்பாக.
ம் ஆனால் வேப்ப புண்ணாக்கு வந்து என்ன செய்கிறாங்கன்னா கொல்லைக்கு மட்டும்தான் தேவைப்படும்.
ஆமாங்க.
அது வேப்பம் புண்ணாக்கு சொல்லலையே, வேப்பம் என்ன தானே சொன்னீங்க?
வேப்பம் புண்ணாக்கு வேப்பம் புண்ணாக்கு தான் அந்த, அதாவது இப்போ தவிடு மாதிரி இருக்கும்.
ஆ வேப்பம். ஆ சரிப்பா.
இதை வந்து மாவாக ஆக்கி தவிடாக இருக்கும்.
ஆ சரிப்பா.
அந்த தவிட்டை கொண்டு தவிடு மாதிரி இருக்கிறத வந்து நம்ம அங்கே கடையில் போய் மருந்து எடுக்கிறோம்ல, யூரியா, பொட்டாஷு, பாட்டம் பாசு இதெல்லாம் எடுக்கிறோம்ல, அந்த நேரத்தில் கொல்லியில் பூச்சியாக இருந்தால் ஏங்க ஒரு பத்து கிலோ கொடுங்க வேப்பம் புண்ணாக்கு, ஒரு ஒரு மூட்டை கொடுங்கன்னு கேட்டால் அவங்க மூட்டை கணக்கில் கொடுப்பாங்க, கிலோ கணக்குலையும் கொடுப்பாங்க.
ஆ ஆமாப்பா. ஆ ஆ ஆ ஆ
ஒரு அரை மூட்டை கால் மூட்டைன்னு கேட்டால் கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அதை வாங்கிட்டு வந்து நாங்கள் யூரியா போடுற பொழுது அதை கலந்து அந்த யூரியா, பொட்டாஷு, பாட்டம் பாசுலாம் இருக்குல்ல, இது கூட கலந்து அதை போடுவோம்.
ஆ ஆமாம். சரிப்பா. வேப்ப புண்ணாக்கி சேர்த்து கலந்து விவசாய நிலத்தில் போடுவீங்க.
கலந்து போடுவோம். ஆமாம், விவசாய நிலத்தில் போடுவோம். அதை போடும்போது பூச்சி திரும்ப பூச்சி அடிக்காது அதிகமாக அந்த கசப்புக்காக.
அதை போட்டால் அதாவது பயிர் வகைக்கு எதுவும் பூச்சி அடிக்காதுங்களா?
ஆமாங்க, அந்த ப அந்த பூச்சிக்காக அது போட்டோம்னா இந்த வேப்பம் புண்ணாக்கினுடைய கசப்புக்கு அது வராது, கூடுமெல்லாம் வராது.
ஆ ம் ம் வராது, கூடுமான அளவுக்கு வராது.
கண்டிப்பாக
ம் விளைச்சல் எப்படிங்க ஐயா இருக்கும்? வேப்ப புண்ணாக்கு போட்டால் விளைச்சல் எப்படி இருக்கும்?
விளைச்சல் நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
பூச்சி அடிக்காது, கசப்புக்காக பூச்சி அடிக்காது.
எல்லா சரி.
மற்ற மருந்து போடுறதுனால கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம் இப்போ எல்லா பயிர் வகைக்கும் வைக்கலாமா?
எல்லா பயிர் பயிர் வைக்க பூச்சி வைக்காக எல்லாத்துக்கும் போடலாம்.
ஆ ஆ எல்லா பயிர் வகைன்னா நெல், கோதுமை,
பூச்சி எல் எல்லா விவசாயத்துக்கும் வேப்ப புண்ணாக்கு தானே, அது கசப்பு தானே, கண்டிப்பாக போடலாம்.
தென்னை, தென்னை தோப்புக்கு எல்லா தோப்புக்குமே
வேறு கரையான் பிடிக்காது இந்த கசப்புக்கு.
வேர் கரையான் பிடிக்காது.
அதான் எல்லாத்துக்குமே போடலாம்.
ஆ போடலாம் வேப்ப புண்ணாக்கு வந்து.
ம் மரத்தை தவிர பாக்கி எல்லாத்துக்கும் போடலாம். தென்னை மரம் தென்னை மரம் மாமரம், மற்ற கண்ணு இருக்குல்ல, அது அடியில் வேர் பிடிச்சி கரையான் பிடிச்சிரும்.
மரம்னா எப்படிங்க ஐயா? ஆ ஆ ஆமாம்.
சிலது வந்து புழு, பெரிய புழு பூந்து அடிக்கும்.
ஆ
அதை கூட சுற்றியாக வெட்டி விட்டு அதை அள்ளி ப போட்டு மேலே தழலை வெட்டி போட்டு மூடிட்டோம்னா ஒன்றும் பண்ணாது, நல்லாயிருக்கும், தெளிஞ்சு வரும் கண்டிப்பாக.
ம் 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 தெளிஞ்சு வரும் பயிர்.
ஆமாம்,
ஆனால் பெரிய மரத்துக்கு வைக்க வேணாங்கிறீங்களா?
பெரிய மரம் தான், அது வேர் பலமாக பிடிச்சாது, அதோட பட்டு போட்டு தானே, அதை போய் அதை வச்சு என்ன செய்யும்?
ஓ பெரிய மரத்துக்கு தான், அதாவது முத்துன மரத்துக்கு தான் வைக்க வேணான்னு சொல்கிறீங்களா?
ஆமாங்க, சின்ன கன்று உங்களுக்கு வைக்கலாம்.
சின்ன கண்ணுகளுக்கு வைக்கலாம்,
இப்போ நம்ம வயதாக இருக்குன்னா அதுக்கு கண்டிப்பாக வைக்கலாம். ஏன்னா அது பாதிப்புக்கு வந்துடும்.
பாதிப்புக்கு வந்துடும். ஆ
அந்த பாதிப்பு வராமல் தடுக்கணும், நம்ம ஏதாவது பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ம்
ம் இந்த வேப்பம்பழத்தில் இவ்வளோ நன்மைகள் இருக்குது ஐயா சொல்லிட்டாங்க.
ஆமாங்க ஐயா,
இந்த வேப்பம்பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே இவ்வளோ நன்மைகள் இருக்குது, பார்த்துங்க. கிடச்சிதுன்னா இதை வந்து ஒன்று ஒன்றா சேர்த்து வைங்க. வீட்டில் வேப்ப மரம் இருக்கும், சேர்த்து வச்சிங்கன்னா வீட்டிலே வருவாங்களா எப்படி ஐயா? இதை வாங்குற வாங்குறதுக்கு வீட்டுக்கே வருவாங்க.
வீட்டுக்கே வந்துடுவாங்க வியாபாரி வந்து கண்டிப்பாக வீட்டுக்கே வருவாங்க.
ஆ
படி சாக்கோட வண்டியோட வந்துடுவாங்க.
ஆ
இருக்கிறத வீடு வீடாக கேட்டு வாங்கி இப்போ எல்லாமே விற்பனை உள்ளவங்க தான் பொறுக்கிறது.
ஆ எங்கே அங்கே ஒருத்தவங்க பொறுக்குறாங்களா?
அங்கே ஒருத்தர் பொறுக்கிறாங்க, அங்கே ஒரு அஞ்சாறு பேர் பொறுக்கிறாங்க, லேடிஸு தான் அந்த தோப்பில்.
எங்கே அந்த பக்கம் அஞ்சாறு பேர் பொறுக்குறாங்களா?
ஆமாம், அதனால் அதை விற்கிறதுக்கு தானே தவிர நாங்கள் வேறு இது இதில் எதுவும் நாங்கள் கண்டுபிடிக்க போகிறதில்ல, ராசி தான்.
ஆ ஆ ஆ
இப்போ நாங்கள் இதெல்லாம் கடையில் வாங்கியிருக்கோம் இந்த மருந்தை.
ஆ ஓ கடையில் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், கடையில் கொல்லிகளுக்கு மருந்து போடும்போது வாங்குறோம்ல, அப்போ எனக்கு ஒரு அரை மூட்டை கொடுக்கா மூட்டை கொடுன்னு கேட்டு வாங்கியிருக்கோம், போட்டிருக்கோம்.
ஆ ஆமாம். ஆ
அதுலேருந்து பூச்சியும் நீங்கிருக்கு.
ஆ இப்போ பருத்தி கொல்லைக்கு எல்லாத்துக்குமே போடலாமா அந்த வேப்ப புண்ணாக்கு?
எல்லாத்துக்குமே வேப்ப புண்ணாக்கு போடலாம்.
ஆ
ஆனால் பருத்தியில் இப்போ யார் அதிகப்படியாக போடுறாங்க?
போட மாட்றாங்க.
ஆமாம், கலந்து போடுறாங்களா என்னங்கிறது அதெல்லாம் எனக்கு புரியாது.
ம் ம்
அது அதிகமான தோட்டத்தில் இருக்கலாம், அதிகமான விவசாயம் பண்ணுறாங்கல்ல அவங்க போடலாம்.
ம் ஆமாம். ஆ ஆ சரிங்க ஐயா. லாபம் வந்து ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பது ரூபா தான் சொல்கிறீங்க இந்த வேப்ப பழத்தில்.
ஆமாங்க ஐயா. ஆ, ஒரு ரூபா கூட பார்க்க முடியாது.
இரநூறுவாய்க்கு மேலே ஒரு ரூபா கூட. ஆ
அந்த இரநூறுவாயை கடுமையாக இருக்கணும், கா கிடக்கணும்.
கடுமையாக இருக்கும், காய் கிடக்கணும்.
ஆமாங்க.
ம்
இந்த பழம் நெருக்கி கிடந்ததுன்னா அது நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பத்து டப்பா பன்னெண்டு டப்பா பொறுக்கலாம்.
ஆ இந்த மாதிரி நெருக்கி கிடந்ததுன்னா ம்
பன்னெண்டு டப்பா பொறுக்கினா நீங்கள் சொல்கிற இரநூறுவா வரலாம்.
ம் வரும்.
ம்.
ம்
இப்போ இது வரைக்கும் நாலு டப்பா தான் பொறுக்கியிருக்கேன்.
ம்
இன்னும் ஆறு ஏழு டப்பா பொறுக்கணும். எங்கேருந்து பொறுக்கணும்?
பொறுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், கடினம்.
ஆமாம்,
ம் நண்பர்களே, பழம் பொறுக்கி ரொம்ப கஷ்டப்பட்டு விவசாய நிலத்துக்கு வந்து சேர்த்து விற்பனைக்கும் பண்ணுறாங்க நம்ம ஐயா. பார்த்துங்க,
எங்களுக்கு கிடைக்கிறது வேலை இல்லை, அதனால தான் இதெல்லாம் பொறுக்கிறோம். ஆனால் வேலை இருந்தால் இதுவும் பொறுக்க மாட்டோம், வேலைக்கு போயிடுவோம்.
வேலை இல்லை. ஆ ஆ வேலைக்கு போயிடுவீங்க.
சரி, வீட்டில் குந்திருக்கிற நம்ம ஏதாவது வெத்தலை பாக்கு வாங்கிக்கலாம், ஒரு டீ குடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதை பொறுக்கிறோம்.
ஆ ஆ அதாவது தன் கை தனக்கு உதவிங்கிற மாதிரி சொல்ல வரீங்க, அப்படி தானே?
ஆமாம், அவ்வளோதான். அதுதான், வேறு இல்லை. இது இல்லை, இதுதான் உண்மை.
என்னுடைய கருத்து கணிப்புக்கு நான் கே ஆ
என்னோட க வந்து உங்ககிட்ட ஒரு ரூபா நான் கேட்கக்கூடாது அப்படிங்கிற போது எதையாவது இதை செஞ்சாவது ஒரு ரூபா நம்ம சீவனம் பண்ணிக்கலாமேங்கிறதுக்காக தான் இதை செய்கிறோம்.
ஆ சரி, யாருக்கிட்டையும் ம் யாருக்கிட்டையும் போய் கை கட்டி கேட்கக்கூடாது, நம்ம செலவுக்கு ஆகும்.
ஆமாங்க. ஆமாம்.
ஆ
இப்போ இது வரைக்கும் ஒரு ஆயிரம் ரூபா வரைக்கும் செஞ்சுருக்கேன். அது இன்றைக்கி இல்லை, ஒரு ரெண்டு வாரமாக.
ரெண்டு வாரமாக ரெண்டு வாரத்துக்கு ஆயிரம் ரூபா சம்பாரிச்சிருக்கீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
சரி, வீட்டில் இருந்துக்கிட்டு சும்மா இருக்கிறத ஒரு வேலையை சின்ன சில்லற வேலை மாதிரி
ஆமாங்க. ரொம்ப ஏன் சொல்கிறீங்க? காரியத்தில் போய் ஐநூறுரூவா மொய்யும் வச்சுட்டு வந்துட்டா நான் நானூறுரூவா செலவு பண்ணிட்டு போயிட்டும் வந்துட்டேன்.
இதை விற்று இதை விற்றுட்டு ஐநூறுரூவா காரியத்துக்கு போய் மொய் வச்சுட்டு வந்துட்டீங்க.
கண்டிப்பாக. ஆமாம், உறுதியாக உறுதியாக அந்த தேவைக்கு போயிட்டு வந்து மொய்யும் வச்சுட்டு வந்துட்டேன்.
ஆ
என்னோடய பஸ் சார்ஜையும் அதில் தான் போட்டுக்கிட்டேன். எனக்கு வேறு காசு இல்லை.
ஆ ஆ இதை விற்றாதான் அடுத்தது.
இந்த நேரத்துக்கு ஒரு ரூபா கிடையாது கையில். இதை விற்றாதான். ஆமாம் ஆமாங்க.
ஆ சரிங்க ஐயா.
காலை நேரத்தில் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
காலை நேரத்துலேயே வருவாங்க. எத்தனை மணிக்கெலாம் வருவாங்க ஐயா?
ஆமாம், ஒரு ஏழு மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க, எட்டு மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க.
எட்டு மணிக்கெலாம் வருவாங்க. ஆ எப்படி டெய்லியும் வருவாங்களா, வாரத்துக்கு ஒரு நாள்?
ஆ, கண்டிப்பாக வந்து பிடிச்சிடுவாங்க. டெய் டெய்லி ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு நாங்கள் வர சொல்லிவிடுவோம்.
நீங்களே சொல்லுவீங்க. ஆ
ஆமாம், இன்றைக்கி இதை எடுத்துகிட்டு போனால் ஒரே நேரத்தில் விற்றா இதுக்கு பலன் வராது.
ஆ அதாவது
இதை இன்னே விட்டு நாளைக்கு ச காலையில் வந்தாங்கன்னா நாளைக்கு வந்து பொறுக்கிறோம்ல, அப்போ அதையும் இதையும் சேர்த்து போட்டோம்னா ஒரு இரநூறுவா ஒரு முந்நூறுரூவா கிடைக்கும்.
ஆமாம். ஆ ஆ ஆ ஆ இது வந்து நம்ம ஒரு சிறு தொழில் மாதிரி. இது நம்ம கை செலவுக்கும் ஆகும், அடுத்தவங்கள்ட்டையும் கேட்க வேணாம் அப்படிங்கிறீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, சரிங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி.
ஆ விளக்கம் சொன்னதுக்கு.
சரிங்க ஐயா.
இந்த வேப்பம் பழத்துக்குள்ள இவ்வளோ ஒரு விமர்சனம் அடங்கியிருக்குங்கிறது இன்றைக்கி தாங்க ஐயா எனக்கு தெரியும்.
சரி, வாங்க ஐயா.
வரட்டுங்களா ஐயா?